எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So அந்த வீடியோவில் நம்ம லைவ் ஸ்ட்ரீமிங் நடந்த விஷயங்கள் பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா ரவீந்தர் மற்றும் தர்ஷா குப்தாக்கு இடையிலா பயங்கரமான ஒரு விஷயம் வந்து போயிட்டு இருக்கு. அதாவது என்ன நீங்கள் டவுன் கிரேட் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு வாய்ப்பு. அடுத்து ரவீந்தர் அவர்கள் இந்த வாரம் வாக் அவுட் செய்வாரா அப்படின்ற ஒரு விஷயம் பகிரங்கமாக அஃபீஷியலாக வந்து வெளி வந்திருக்கு. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ அர்ணவ் அண்ட் அன்ஷிதா இவங்க ரெண்டு பேரும் இப்படிப்பட்ட ஒரு ஆட்களா, இவ்வளோ நல்லவங்களா இவங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேட்டர்னில் ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறதையும் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இது சம்பந்தப்பட்ட எல்லா பேரையும் அவங்க அப்படிதான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி அன்ஷிதா சொல்லும் பொழுது நமக்கு வந்து டேய் நீங்கெல்லாம் இப்படி பண்ணிட்டு என்னடா இப்படி பேசுறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்து முத்துக்குமரன் பயங்கர ஸ்ட்ராட்டஜியோட தான் வந்திருக்காப்புல போல அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ இந்த 4 டாபிக் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்டே வந்து ரவீந்தர் அவர்களுடைய ஹெல்த் இஷ்யூ தான். ஸோ நேற்று அவர் வந்து 15 வருஷங்க அப்புறம் மனுஷன் நடக்கிறதே பெரிய சாதனை. பட் அவர் வந்து ஓடினார், அப்புறம் கேமில் நின்னார், பிளாக் பண்ணார், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பண்ணார். ஓகேங்களா? ஆனால் அடுத்தடுத்து வந்த நிகழ்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து அடித்து தள்ளுறது. இப்போ ஒரு பயங்கர குண்டாக இருக்கிறவங்கள வந்து நீங்கள் தப்புன்னு அடிச்சிங்கன்னா நிலை தடுமாறி ஒரு பேலன்ஸ் பண்ணுறப்ப அந்த இடத்துல வந்து ஒரு பெயின் வந்து இருக்கும். சரிங்களா? சொந்த மாதிரிலாம் இருக்குது. அவர் பண்ணி விளையாண்டு உள்ளே போனவனே படுத்துட்டாங்க மொத்தமாக, முடியல அவரால். அப்புறம் ஏஞ்சி அவங்கெல்லாம் தூக்கிட்டு வந்து அருண் எல்லாம் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ தூக்கிட்டு வந்து அவரை பாத்ரூம் போக வச்சு அடுத்து தூக்கிட்டு வந்து கன்ஃபெஷன் ரூம் கூட்டு போய் கன்ஃபெஷன் ரூமில் அவருக்கு முழு செக். ஆக்சுவலாக அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா ரொம்ப பாவமாக இருந்தது. ஆக்சுவலாக என்னென்னா நடக்கும்போதே நான் என்னை விட்டுருங்க, பட் நான் விழுந்தா என்னை வந்து பிடிங்க அப்படின்னு சொல்லும்போதே என்னடா அந்த மனுஷன் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இந்த பிக் பாஸுக்கு எனக்கு தெரிஞ்சு அவர் ஒரு வேலை எலிஜிபிளான கண்டஸ்டண்ட்டாக இருக்கலாம். பட் அஸ் ஃபார் அஸ் அவருடைய ஹெல்த்தை பற்றி பொறுத்த வரைக்கும் அவர் வந்து இந்த ஷோவுக்கு இருக்காமல் சொல்கிறது இல்லாமல் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு வந்து தோணுது. ஸோ நீங்கள் எப்படி இதை பார்க்குறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து கமெண்ட் செக்ஷன் சொன்னேன். என்னடா இன்னைக்கு ஓவராக வளருது அப்படின்றீங்களா? என்ன பண்ணுறது, அவருடைய அந்த குணத்தை பார்க்கும் பொழுது பிக் பாஸ் நம்ம வந்து பெருசு அப்படின்ற மாதிரிலாம் அதெல்லாம் ரைட்டு. பட் இருந்தாலும் ஒரு பேசிக்காக அவருக்கு ஒரு ஹெல்த் அப்படிங்கிறது வேணும்ல. அப்புறம் டாக்டர்ஸில் பார்த்துட்டு இப்போதைக்கு நான் வந்து ஆயின்மெண்ட் தரேன், அதை போடுங்க, அதுவும் செட் ஆகலை அப்படின்னா ஃப்ராக்சருக்கு தான் பண்ணியிருப்பாங்க. ஸோ அப்படி இருந்தால் நீங்கள் வாக் அவுட் பண்ணிடலாம், நீங்கள் கேம் விளையாட முடியாது, அந்த தகுதியை நீங்கள் இழந்து விடுவீர்கள் அப்படின்ற மாதிரி ஓப்பனாக சொல்லிட்டாங்க. ஸோ இந்த வாரம் ஒரு 6 வந்து வெளியேறுது அப்படிங்கிறது லிஸ்ட்லேயும் வந்து இருக்குது அப்படி தான். ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து ரவீந்தர் இந்த வாரம் வாக் அவுட் பண்ணுறதுக்கான மேக்ஸிமம் சான்சஸ் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி நமக்கு வந்து தோணுது. ஏன்னா as far as his health is concern இன்னும் போக போக டாஸ்க் வந்து கடுமையாக்கப்படலாம். அவர் சும்மா அப்படி உட்காந்துட்டு தேய்க்க முடியாது சீட்டை. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அதெல்லாம் வந்து வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான். சரி, அடுத்து நம்ம தர்ஷா குப்தா.
சும்மா இருப்பாங்களா? வச்சு செய்கிறாங்கங்க. அதாவது ரவீந்தரை நீங்கள் வந்து ஒரு கம்பேரிசன் போகிறீங்க, அப்போ என்ன நீங்கள் வந்து எல்லா இடத்தையும் கம்பேர் பண்ணுறீங்க? இப்போ சச்சனா வந்து நீங்கள் புகழ்ந்து பேசிக்கோங்க, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பட் என்ன ஏன் நீங்கள் டவுன் கிரேட் பண்ணுறீங்க? அவள் 2-3 இடத்துல நான் வந்து பார்த்துட்டேன். என்னை வந்து நீங்கள் வந்து அப்படியே தர்ஷா கம்பேர் பண்ணும்போது நீ நல்லா இருக்க, நீ நல்லா பேசுகிற, நீ நல்லா இது பண்ணுற, நீ நல்லா பாயிண்ட்ஸ் வைக்கிற, நீ நல்லா ஆக்டிவாக இருக்க அப்படின்ற மாதிரி எல்லா இடங்களிலும் என்ன டவுன் கிரேட் பண்ணுறீங்க என்ன அப்படின்னு சொன்ன உடனே ரவீந்தர் வந்து நீ அதை நம்பிட்டு இருக்கியாமா, நான் உன்னை அப்படி பண்ணுவேன்னு நீ நினைக்கிறியா? இல்லை சார், அது வந்து ஸ்ட்ராட்டஜியா இல்லை எப்படி அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்புறம் இந்த வீட்டில் நான் வந்து தர்ஷா குப்தா ஒரு பாயிண்ட் சொல்கிறாங்க, இந்த வீட்டில் நான் வந்து வெளியே அனுப்பி யாரையும் வந்து அந்த மாதிரி கேம் விளையாட மாட்டேன் சார் அப்படின்றாங்க. ஏமா கேமே அதுதாம்மா, இந்த வார வாரம் ஒருத்தர் வெளியே அனுப்பணும் அப்படின்ற மாதிரி ரவீந்திரனே பார்க்குறாரு. நம்ம பேசுறது லூஸா இல்லை லூஸ் கிட்ட நம்ம பேசுகிறோமா இல்லை நம்ம லூஸாக இருக்கோமா அப்படின்ற மாதிரி அவருக்கு வந்து கன்ஃபியூஷன் ஆகி போச்சு. அப்புறம் பவித்ரா ஜனனி வந்து கொஞ்சம் இது பண்ணுறாங்க, என்ன சார் ஏன் சார் அப்படி கட் பண்ணிட்டீங்களான்ட்டு. உடனே அவர் சொல்கிறாரு, ஏம்மா எனக்கு வந்து ஒன்று விஷயம் பண்ண வைக்கிறேன் அப்படின்னா நான் ஒரு ரிவ்யூவராக வரேன் அப்படின்றார். நீ ரிவ்யூவராக வர வேண்டாம், நீங்கள் கண்டஸ்டண்ட்டாக விளையாடு அப்படின்ற மாதிரி நமக்கு இருந்துச்சு. எப்போ பார்த்தாலும் நான் ரிவ்யூவராக வெளியே வரேன், ரிவ்யூவராக உள்ளே வரேன் அப்படின்ற மாதிரி அந்த வார்த்தையை விடுங்கடா. நீ ரிவ்யூவர் அப்படிங்கிறது வெளியே, உள்ளே இருக்கிறப்ப ஒரு கண்டஸ்டன்ட் அப்படின்றத புரிந்து கொள்ளுங்கள் ரவீந்திரன் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் அந்த ஸ்ட்ராட்டஜி பண்ணுறேன் அப்படின்ற பேரில் நான் வந்து உனக்கு ஸ்ட்ராட்டஜி தான் பண்ணியிருக்கேன், உன்னை வந்து விளையாட வச்சிருக்கேன், உனக்கு ஒரு இன்புட் கொடுத்துருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் உருட்டுறாரு. தர்ஷாகுத்தை பார்த்துட்டு சார் அதெல்லாம் ஓகே சார், பட் இருந்தாலும் எனக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீல் ஆச்சு அப்படின்றாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு ரவீந்திரன் ஆரம்பிக்கிறார். நீங்கள் சாப்பாடு கொடுக்க வந்தீங்க, கரெக்டாக சாப்பாடு கொடுத்தீங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நான் அந்த கேமை வந்து இது ஃபேக் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிருக்கலாம். ஆனால் நான் அதை முடிக்கலை அப்படி, ஏன்னா அதில் ஒரு உண்மை இருந்தது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பொண்ணு வந்து நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக இருந்து நல்லா இருக்கணும்னா கம்பேர் பண்ணால் எப்படி நல்லா இருப்பாங்க. இப்போ ஒருத்தன் வந்து நல்லா படிக்கிறான்னு வைங்களேன், இன்னொருத்தன் வந்து படிக்கல, அவனை கொண்டு போய் டேய் நல்லா படிக்கிறான் எப்படி இருக்கான் பாரு, நீ இருக்க பாரு மக்கு பையன் அப்படின்ற மாதிரி கம்பேர் பண்ணோம்னா இந்த மக்கு பையன் வந்து இன்னும் மக்கா தான் போவேன். அதை விட்டு பரவாயில்ல அந்த பொண்ணோட நீ வயசு சின்ன பொண்ணாக இருந்தாலும் நீ பரவாயில்ல நல்லா மெச்சூர்லாக சூப்பராக இருக்க அப்படின்ற மாதிரி வந்து ஒரு விதமாக நீ பாராட்டினா தான் அந்த பொண்ணுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் வருங்க. அதை விட்டுக்கிட்டு எப்படி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இவர் ரொம்ப டவுன் ப்ளே பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் வந்து இருந்துச்சு. ஸோ லாஸ்ட்டாக இவரும் வந்து பேசி பார்க்குறாரு. ஹர்ஷா குப்தா வந்து கடைசி வரைக்கும் விடலை, இன்னும் ரிவ்யூவர்னா பெரிய பொறுப்பா, நானும் பேசுவேன்டா பாயிண்ட் அப்படின்ற மாதிரி. அப்புறம் கடைசி அவரே சொல்லிட்டார், எல்லா கண்டஸ்டன்ட்டும் ரிவ்யூவர் தாமா, நான் மட்டும் ரிவ்யூவர் இல்லை, அதனால நான் சொல்லிக் கொள்வது என்றால் அப்படின்ற மாதிரி அவரை போட்டு முடிச்சு விட்டார். ஸோ நமக்கும் வந்து அதுதான் ஃபீல் ஆச்சு, என்னடா அது தப்பு மனுஷன் காலில் விழுந்துட்டான் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலு. ஸோ இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அடுத்து முத்துக்குமரன், நானெல்லாம் வந்து பார்த்தோன்னா நாமினேஷனுக்குள்ளே வராமல் இருக்கணும்னா அது ஒரு கேம் விளையாடுவேன் அப்படின்ற மாதிரி பயங்கர ஓவர் கான்ஃபிடென்ட்டாக, அதாவது எங்களுக்கு கொடுக்கப்பட்டுள்ள சில விஷயங்களில் பெண்களை நாங்கள் வந்து ஹர்ட் பண்ணாமல் விளையாடணும்னு பார்த்தோம், பட் அவங்கள எங்களுக்கு சரிசமமாக விளையாடுவதில் நாங்களும் அப்படி விளையாடுவோம், அதனால் பிக் பாஸ் நீங்கள் நல்லா டாஸ்க் கொடுக்குறீங்க, வேறு லெவலில் பண்ணுறீங்க, என்ன நான் எதிர்பார்க்கவில்லை அப்படின்ற மாதிரிலாம் வந்து உருட்டிட்டு இருக்கேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப டஃப்பாக இருக்குங்கிறது ஓகே. பட் நாமினேஷன் பற்றி தீபக் அருண் கிட்டலாம் பேசிகிட்டு இருக்கும் பொழுது நாமினேஷன்ஸ் அதிகமாக ஆகணுங்கிறது தான். இப்போ நான் வந்து ஒரு கான்ஃபிடண்ட்டாக சொல்கிறேன், நான் ஓட்டு வாங்குறதை விட பின்னாடி எனக்கு பின்னாடி ஒருத்தர் இருப்பேன் ஓட்டு வாங்குறதுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் வைக்கிறார். அதாவது நான் ரொம்ப கம்மியாக வாங்க மாட்டேன், எனக்கும் பின்னாடி ஒருத்தர் இருப்பான், அந்த அளவுக்கு நான் ஓடுவேங்கிறது எனக்கு தெரியும். அது மட்டும் இல்லாமல் எப்படி நாமினேட் பண்ணுவாங்க, ஒன்று நீ ஏதோ பண்ணுற டஃப் கொடுக்குறேன்ட்டு, இன்னொன்று நீ குதர்க்கமாக பண்ணுறேன்ட்டு, இன்னொன்று நீ ஒன்றுமே பண்ணாமல் இருக்கன்ட்டு. ஸோ இந்த மூணு வகையில் தான் நாமினேட் பண்ணுவாங்க. அந்த வகையிலேருந்து நான் கண்டிப்பாக வார வாரம் நாமினேட்ஸ்குள்ளே வரணும், வந்து எல்லாத்தையும் செய் செய் செய்யு செய்யணும் அப்படின்ற மாதிரி முத்துக்குமரன் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி போட்டு வந்திருக்காப்புல. பட் இருந்தாலும் அவர் பேசும் பொழுது அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் தான் வந்து கொஞ்சம் இதாக இருக்குது. கொஞ்சம் நார்மலாக பேசிட்டு போயிடலாம். எப்போ பார்த்தாலும் வந்து கவிஞர் வைரமுத்து போல் பேசுவது அப்படிங்கிறது கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது அப்படிங்கிறது தான். யார் யாரெல்லாம் அப்படி உணர்ந்தீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். இது ஒரு பக்கம். அடுத்து அர்ணவ் அர்ச்சிதா, டேய் என்னடா நம்ம எவ்வளவுதான் சோஷியல் மீடியாவில் இருந்தாலும் அது நம்மளை கழுவி ஊத்துறதுக்குன்னு நிறைய பேர் இருக்காங்கடா. இதுதான் உலகம். நம்ம தப்பு பண்ணால் ஒரு சின்ன தப்பு பண்ணால் போதும், ஊதி பலூன் மாதிரி ஊதிடுவாங்க. ஆனால் பெரிய நல்லது பண்ணால் ஒரு சின்ன ஈ மாதிரி கூட பேச மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப நல்லவங்க மாதிரி ரெண்டு பேரும் உருட்டுறாங்க. டேய் நீங்கள் நான் பர்சனல் வேணான்னு பார்க்குறேன் கேமில், சரியா? ரெண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று சளைச்சது இல்லை. உட்காந்துட்டா ஒரு ஆக்டிங்கை போடுதுங்க. நேற்று உட்காந்து சச்சிதா அப்படின்ற மாதிரி அவன் ஒரு ஆக்டிங்கை போடுறான். இந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் என்ன பண்ணோம், ஒரு சின்ன கல் அப்படின்ற மாதிரி பெத்த லாபம் பிரச்சனை பண்ணிடுறீங்க அந்த சோசியல் மீடியாவில். So I don't like it அப்படின்ற மாதிரி நம்ம யார் அவங்க பேர் அன்ஷிதா வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். சரியா? ஒரு பக்கம் இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் வைபு சும்மா சாங்குக்கு தர்ஷிகா, பவித்ரா ஜனனி இவங்களுடைய ஆட்டெல்லாம் வந்து வேற ரகமாக இருக்குது அப்படிங்கிறது தான். ஸோ இதுதான் இது வரைக்கும் நடந்த ஒரு விஷயம். ஸோ மீண்டும் வேறு ஏதாவது தகவலோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் குட் பை.